வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டரும், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதிமூணு கிலோமீட்டரும், மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சர்வீஸ் ரோட்ல தான் நம்ம ஷாப் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இது நார்மலான ஆன்மீக கடை கிடையாது. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் முறைப்படி குருமார்களின் ஆசையோட ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜித்து கிளென்ஸ் பண்ணி அதுக்குரிய மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து இந்த சிருஷ்டி ஒளியை தேடி வரவங்களோட ஃபேஸ் ரீடிங் பார்த்து அவங்களோட நியூமராலஜி பிரகாரம் அவங்களோட எண் கணிதம் மூலியமாக அவங்களோட பிரச்சனை என்னன்னு அறிஞ்சு அதோட ஆணி வேரோட நம்ம பிடுங்கி எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பொருள் வாங்கினா கூட அவங்களுக்கு முழு மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா இங்க ரிப்பீட்டட் கஸ்டமர் தான், பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஒரு கடையில போய் பொருள் வாங்கி அதுக்கு நம்ம மந்திர உச்சாடனங்களும் அதுக்கு நம்ம உருவேத்துறதும்ன்றது இப்ப இருக்கிற கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். ஆனா குரு பரம்பரையில தத்த பரம்பரையில வரக்கூடிய எங்க குருமார்களின் ஆசையோட நிறைய விஷயங்களை நாங்க தொடர்ந்து நம்மளோட ஆலயத்துல வச்சு பூஜித்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எக்கச்சக்க பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தங்களா நீங்களும் மாறணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சிருஷ்டி ஒளிக்கு ஒரு கஸ்டமர் ஒருத்தர் வந்தாரு. அவர் வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருக்கு, என்னால நான் என்னென்னவோ பண்றேங்க, ஆனா ஒரு நெகட்டிவிட்டி வந்து என்னை ஆட்கொண்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட ஷாப்புக்கு வந்திருந்தாரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணாரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருந்துச்சு. அதை தான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ இன்னைக்கு கண்டென்ட் ரொம்ப அற்புதமா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவோ பூஜை புனஸ்காரம் பண்றேன், ஆனா ஒரு எதிர்மறையான விஷயம், ஒரு எதிர்மறையான ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. நான் அந்த பூஜை புனஸ்காரம் நான் வந்து நித்தியப்படி கோயிலுக்கு போறேன், பட்டை அடிக்கிறேன், குங்குமம் வைக்கிறேன், மந்திரம் சொல்றேன், ஆனா அது போக மாட்டேங்குது அப்படின்னு தான் அவரும் சொன்னாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நீங்க சஃபர்ட் ஆயிருப்பீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இன்னைக்கு பதிவு. இதை எப்படி அவரை நான் வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்றாரு, ஆனா அந்த வீட்டுல வந்து ஒரு ஒரு அமானுஷ்யமான சொல்ல முடியாத ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் வந்து அவரை மனசை வந்து அப்படியே அமுக்குது அப்படின்னாரு. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, சுயமா வீட்லயே கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, துடைக்கிறதுக்கு முன்னாடி கல் உப்பை போட்டுடுங்க, இல்லைன்னா கடல் தண்ணியை வந்து இந்த துடைக்கிற தண்ணியில ஊத்திக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கஸ்தூரி மஞ்சத்தூளியும் போட்டுட்டு நீங்க வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தொடைங்க. வீட்டுல மாப் பண்ணுங்க. மாப் பண்ற அழுக்கு தண்ணியை வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் கொட்டுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனா துடைக்காதீங்க. அப்படி தொடச்சிங்கன்னா ஐஸ்வர்யங்கள் வந்து போயிடும். அதனால அந்த நாட்கள்ல துடைக்காம நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த நீங்க பண்ணுங்க. எந்த நேரமும் நறுமணம் கமிழணும். எதனாலனா இறைவன் நறுமணம் கமிழக்கூடிய இடத்துல வருவாங்க. அப்ப நறுமணம் கமிழக்கூடிய பொருட்கள் பாத்தீங்கன்னா கற்பூரம் வந்து எப்பயுமே நல்லா நறுமணம் இருக்கும் இல்லையா? அதனால அந்த கற்பூரத்தை வந்து நம்ம வீட்டுல சாதாரண பூ கற்பூரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நல்லா தூள் பண்ணி நாலு கார்னர்ல எங்கெங்க கார்னர்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் போட்டு விடுங்க.
அது மட்டும் கிடையாது, இறைவனுக்கு உகந்தமான அந்த நல்ல பிடித்தமான ஜவ்வாது விபூதி, அந்த நறுமணம் இருக்கும் இல்லையா, அந்த ஜவ்வாது விபூதியும் தாழம்பூ குங்குமத்தை வீட்டுல அந்த வாசனை வர மாதிரி வைங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ சில தவறுகள் அவர் பண்ணியிருந்தாரு. அந்த தவறுகளையும் நான் சொல்றேன். கோவிலுக்கு போயிருக்கிறாரு. நிறைய கோவிலுக்கு போற பழக்கம் இருக்கும் சில பேருக்கு இல்லையா, அந்த மாதிரி அவருக்கும் அந்த பழக்கம் இருந்ததுனால கோவிலுக்கு போயிருக்கிறாரு, அர்ச்சனை பண்ணியிருக்கிறாரு. அர்ச்சனை பண்ணும் பொழுது தேங்காய் உடைப்போம் இல்லையா, அந்த தேங்காயில ஒரு முடியை கொடுப்பாங்க, குங்குமம் விபூதி, சில நேரத்துல அந்த தேங்காயிலெல்லாம் அந்த குங்குமத்தெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்த மனுஷன் வந்து மறந்துட்டாரு, பூஜை ரூம்ல வச்சுட்டாரு, பூர்ணம் பூத்து போச்சு. அப்போ அது ஒரு தோஷம். சில பேர் விளக்கு ஏத்துவாங்க இல்லையா, விளக்கு ஏத்திட்டு குளிர வைக்க மாட்டாங்க, அந்த புஷ்பத்தால குளிர வைப்பாங்க. அந்த மாதிரி குளிர வைக்காம அது ஃபுல்லா பத்திக்கிட்டு போகுது இல்லையா, அது ஃபுல்லா எரியுது இல்லையா, அது ஒரு தோஷம். இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ஸ் வந்து நம்மளே நம்மளை அறியாம வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறோம். இப்போ இந்த நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குதா, அது வந்து எப்படிப்பட்ட நெகட்டிவ் வைப்ஸ்ன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு சிறிய வழி ஒன்று சொல்றேன். ஒரு எலுமிச்சை பழம், மூணு எலுமிச்சை பழமா வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சை பழம் வந்து எப்படி இருக்கணும்னா புள்ளி இருக்கக்கூடாது, அதுல வந்து அடிபட்டிருக்கக்கூடாது, விண்ணம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம் வந்து நல்லா பியூரா இருக்கணும். அந்த மூணு எலுமிச்சை பழத்தை உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு எடுத்துட்டு போய் அம்பாளோட மடியில வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை உங்களோட பூஜை ரூம்ல ஒன்றும், உங்களோட தலை மாடு, அதாவது தலை அணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலை மாட்டாண்ட வைக்கணும் ரெண்டு. மூணாவது எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதை சாறு பிழிஞ்சு ஒரு சிட்டிகை விபூதி போட்டு உள்ளுக்கு பருகணும். மூணு நாட்கள்ல தலைமாட்டில் வச்ச அந்த பழமும் பூஜை ரூம்ல இருக்கிற பழமும் உங்களுக்கு காஞ்சி போகணும். அதாவது எப்படின்னா மஞ்சள் கலர்ல காஞ்சி போகணும். அதாவது ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு மஞ்சள்ல இருந்து அப்படியே ஆரஞ்சா மாறும், காஞ்சி போகணும், கீழே பட்டா டக்குன்னு சவுண்ட் வரும். அப்படி மாறிச்சுன்னா உங்க வீடு நல்ல தன்மையில நல்ல வைப்ரேஷன்ல இருக்க நீங்களே கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அடுத்தது அது வந்து அழுகி போய் தண்ணி வெளியில வருது அப்படின்னம்னா நெகட்டிவ் வைப் இருக்கு. பூரணம் பூக்கும் பொழுது கருப்பு கலர்ல பூரணம் பூத்தாலோ இல்லை வெள்ளை கலர்ல ஃபங்கஸ் வச்சாலோ நெகட்டிவ் வைப் இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் ஏற்கனவே பண்ணிட்டேன் சார், எல்லாமே செக் பண்ணிட்டேன், எல்லாமே நான் பண்ணியும் நீங்க சொன்னதெல்லாம் நான் பண்ணிட்டேன் ஆல்ரெடி, அந்த வைப்ஸ் போல அப்படின்னம்னா சிருஷ்டி ஒளியில பொருள் இருக்கு. அது என்ன பொருள்னா இல்ல சுத்தி பொடி. அதாவது இந்த வீடை துடைக்கிறதுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு மூலிகையையும் நான் சொன்ன பொருட்களையெல்லாம் ஆட் பண்ணி இல்ல சுத்தி பொடி லிக்விடோட கொடுக்குறோம். இது ஒன்று ஆப்ஷன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துடைக்கக்கூடாது, மற்ற நாட்களில் இதை துடைக்கணும். நறுமணம் கமிழக்கூடிய இடத்துல இறைவன் இருப்பான்னு சொன்னேன். அதே மாதிரி உண்மை இருக்கிற இடத்துல தான் புகையும் சொல்லியிருக்கேன். நூத்தி முப்பத்தெட்டு மூலிகை சாம்பிராணிங்க நாற்பத்தெட்டு நாள் ஒருத்தர் போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துர்சக்தியாக இருந்தாலும் வெளியில ஏறிடும், நல்ல சக்தி உள்ள வந்துடும். சண்டி ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும், பிரித்தேங்கரா தேவிக்கு ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். இது மூலிகை பவுடர், வியட்நாம் பால் சாம்பிராணி, வெள்ளை குங்கலியம், கருப்பு குங்குலியம். எதுக்கு சார் இந்த வெள்ளை குங்குலியம் கருப்பு குங்குலியம் வியட்நாம் சாம்பிராணி இந்த நூற்றி முப்பத்தெட்டு மூலிகை? நூற்றி முப்பத்தெட்டு மூலிகையை பக்தி சிரத்தையோட பூஜை பண்ணி அதை ஸ்மாஷ் பண்ணி பவுடர் ஆக்கி அதை ஒரு டப்பாலையும், வாசனையும் நம்பிக்கையும் தரக்கூடிய நல்ல இறை ஆற்றலை பெருக்கக்கூடிய சாம்பிராணி வியட்நாம்ன்ற ஆரிஜின்லேருந்து எடுத்துட்டு வந்த அந்த சாம்பிராணியும், குங்கலியம் ஐஸ்வர்யத்தை அள்ளி தரக்கூடிய இறைவனின் அனுகிரகத்தை பரிபூர்ணமா நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய வெள்ளை குங்கலியத்தையும், எதிர்மறையான விஷயத்தை விரட்டி நல்ல விஷயத்தை வீட்டுக்கு வந்து பாதுகாப்பை தரக்கூடிய கருப்பு குங்குலியம். இப்போ இது மொத்தம் நாலு பொருள் இருக்கு. இன்னும் ஒரு பொருள் நீங்க வாங்கணும். அது என்ன பொருள்னா வெண் கடுகு. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நூறு கிராம் மொத்தம். இது ஒரு நானூறு கிராம், அது ஒரு நூறு கிராம், மொத்தம் ஐநூறு கிராம், அரை கிலோ வந்துடும். இந்த அரை கிலோவை நாற்பத்தெட்டு நாள் சாயங்கால வேலையில உங்க வீட்டில் போட்டிங்க அப்படின்னு சொன்னோம்னா, முழுக்க போட்டிங்க, அந்த புகை வந்து சூழ போட்டிங்க, எல்லா இடமும் காட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க எழுதி வச்சுக்கோங்க, மாற்றம் நிச்சயமா வரும். எதனாலனா ஒவ்வொரு நாளும் இதுல பயனடைஞ்ச கஸ்டமர் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே பரிகாரம் சொல்லிட்டேன், சுய பரிகாரம். அது என்னன்னா, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு துடைக்கலாம், நாலு கார்னர்ல கற்பூரத்தை நூல் பண்ணி போடலாம், ஜவ்வாது விபூதியும் தாழம்பூ குங்குமமும் கமிழ மாதிரி வீடை வைக்கலாம். இதெல்லாம் ஏற்கனவே வச்சுட்டேன், எனக்கு மாற்றம் வரல அப்படின்றவங்களுக்கு தான் சிருஷ்டி ஒளிவிலேருந்து இல்ல சுத்தி பொடியும் அதோட லிக்விடும் சாம்பிராணி மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். விருப்பம் இருந்தால் இதை வாங்கி பயனடைஞ்சு பாருங்க. நான் அந்த கஸ்டமர் வந்து இதெல்லாம் நான் ஏற்கனவே பண்ணிட்டேன்னு சொன்னாரு. ஸோ இந்த பொருளை மட்டும்தான் சஜஸ்ட் பண்ணேன், எக்ஸ்ட்ரா பொருள் கூட சஜஸ்ட் பண்ணல. ஸோ அதை பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டேஸ்லேயே மாற்றம் தெரிஞ்சு. எப்பயுமே நாங்கள் சொல்லுவோம், ஒரு விஷயத்தை பண்ணால் நாற்பத்தெட்டு நாள்லேருந்து ஐம்பத்தி நாலு நாள் வரையும் பொறுமையாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். விதியின் பயனாக நம்மளோட தலையெழுத்து மாறணும்னு குரு ஆசி இருந்துச்சுன்னா நிச்சயமா சீக்கிரமாவே நடந்தும். அவருக்கு அந்த குரு ஆசியும் விதி பலம் இருந்ததுனால இந்த ரெண்டு பொருளே அவருக்கு மாற்றம் வந்துச்சு. இப்போ சமீபத்தில் வந்தாரு, நிறைய பொருள் சிருஷ்டி ஒளியில பர்ச்சேஸ் பண்ணி நல்ல வா மாற்றம் இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்தாரு. அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. அந்த ஞாபகத்தின் வழியில உங்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கேன், வீட்டில் எதிர்மறையான விஷயத்தை எப்படி விளக்கலாம், வாழ்க்கையில என்னென்ன பண்ணா நம்ம நல்லா இருப்போம்னு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். சுய பரிகாரம் பண்றவங்க சுய பரிகாரம் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியில பொருள் வாங்கி பயனடையணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.